Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரால அர்ஜுன் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரால அர்ஜுனில் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர் இரண்டு ஓனர். டிராக்டர் மட்டும் வந்து கொடுத்துறாங்க. எஃப்சி முடிஞ்சிருச்சு, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் இருக்குங்க. வண்டி அக்ரியில் தாங்க இருக்குது. வண்டி கம்ப்ளீட்டாக வந்து ரீபெயின் வந்து பண்ணிட்டாங்க. எஃப்சி கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. வண்டியும் நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. மஹேந்திரால அர்ஜுனில் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனர் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.